கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறதுக்காக அந்த குடோனுக்கு பக்கமா போறாங்க. இந்த குடோன்ல தான் சாமுண்டீஸ்வரி அடைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு காரை நிறுத்திட்டு, சிஸ்டர் நீங்க இங்கேயே இருங்க, இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி உள்ள போறாங்க. கார்த்தி குடோனுக்குள்ள போய் பாக்குறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு மயக்கம் தெரியாம இருக்காங்க. அப்ப கட்டி போட்டு வச்சிருக்காங்க. டே இவங்களை எதுக்குடா கட்டி போட்டிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. டேய் நீ முதல்ல இங்க எதுக்குடா வந்த? டேய் முதல்ல இவங்களை கட்ட அவுத்து விட முடியுமா முடியாதாங்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, முதல்ல நீ வந்த காரணத்தை சொல்லு, மரியாதையா இங்கிருந்து ஓடிடு, வீணால அடிபட்டு செத்துடுவேன்னு கார்த்தியை மிரட்டுறாங்க. அப்படியா டே இப்ப கட்ட அவுத்து விட போறீங்களா இல்ல உங்களுக்கு அடி வேணுமான்னு கேக்குறாங்க கார்த்தி. அடே அப்பா எங்க இடத்துக்கே வந்து எங்களையே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரவுடியில ஒருத்தன் போய் கார்த்தி கிட்ட பாஞ்சுக்கிட்டு போய் அடிக்க போறாங்க. கார்த்தி நாலு பேர்த்தையும் பாஞ்சு பாஞ்சு அடிச்சு அடி நொறுக்கி தள்ளுறாங்க. நர்ஸ் வெளியில வெகு நேரமா வெயிட் பண்ணி பார்த்து என்னாச்சு சார் உள்ள போனாங்க இன்னும் காணமே, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கார் கதவை திறந்துக்கிட்டு சிஸ்டர் உள்ள வராங்க. சார் சார்னு கூப்பிட்டுட்டு வராங்க. அட பின்னாடியே இன்னொருத்தையும் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கட்டையால அந்த சிஸ்டர் மண்டையில ஓங்கி ஒரு அடி வச்சிடுறாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே நர்ஸ் கீழே விழுந்து சரிஞ்சு விழுந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. கார்த்தி போய் கட்டை அவுத்து விடுறாங்க. ராஜா நீ எப்படி இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மேடம், முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போற வழியை பாருங்கிறாங்க. ஐயோ பாவம் இந்த பொண்ணுக்கு தலையில ரத்தமா வடியுதே, என்ன செய்யறதுங்கிறாங்க. நான் இவங்களை உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றேன், நீங்க ஒரு ஆட்டோ பிடிச்சு சீக்கிரமா மண்டபத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. சரி ராஜா, இந்த பொண்ணு யாருன்னு நீ சொல்லவே இல்லையா ராஜான்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. இவங்க மல்லிகா டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்றாங்க. மாயா இவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் போய் அடிக்கடி அபார்ஷன் பண்ணியிருக்காங்க. கூடவே மகேஷும் போயிருக்காங்க. இதுக்கு காரணம் மகேஷ் தான். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு தான் அபார்ஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கான சாட்சி தான் இந்த நர்ஸ்ன்னு சொல்லி காட்டுறாங்க கார்த்தி. ஐயோ கார்த்தி, இந்த உண்மை எனக்கு எப்பவே தெரியும், மல்லிகா டாக்டர் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்கிறாங்க. சரி மேடம், எப்படியாவது நீங்க சீக்கிரமா மண்டபத்துக்கு போய் ரேவதியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேங்கிறாங்க கார்த்தி.
இவங்க
சரி ராஜா பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க.
கார்
கார்த்தி நர்ஸை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. சார் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது, நீங்களும் மண்டபத்துக்கு போங்க, நான் இப்படியே ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேங்கிறாங்க நர்ஸ்.
ஐயோ
இல்ல மேடம் உங்களை எப்படி இப்படியே நான் விட்டுட்டு போக முடியும்னு கார்த்தி கேட்கவும், இல்லைங்க நான் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலுக்கே நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க சார் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க நர்ஸ். கார்த்தி அதே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் நர்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கார்த்தி வெகு வேகமா திரும்ப மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
சாமுண்டீஸ்வரி ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துட்டு இருக்காங்க. வர வழியிலேயே ஆட்டோ ரிப்பேர் ஆயிருது. ஐயோ என்னாச்சு அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்குறாங்க. மேடம் ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு மேடம், நான் வேணா உங்களுக்கு வேற ஆட்டோ பிடிச்சு அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க. இல்ல பரவாயில்ல விடுங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வெகு வேகமா நடந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க.
மண்டப
மண்டபத்துல மணமேடையில மகேஷும் மாலையும் கழுத்துமா உட்காந்துருக்காங்க. பக்கத்துல ரேவதியும் உட்காந்துருக்காங்க. ரேவதி அம்மாவை காணோம்னு சந்திரா கிட்ட கேக்குறாங்க. அம்மா இப்ப வந்துருவாங்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகிட்டே இருக்குது ரேவதி, அம்மாவை பத்தி கவலைப்படாத, அம்மா இப்ப வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சந்திரா.
முகூர்த்தத்துக்கு
ஐயோ அக்கா தப்பிச்சு வந்துட்டு இருக்கான்னு வேற சொல்றாங்களே, அவ வர்றதுக்குள்ளேயே சீக்கிரமா தாலியை கட்டி ஆகணும், வந்துட்டானா காரியத்தையே கெடுத்துடுவா, ஐயரே மாப்பிள்ளை கையில சீக்கிரமா தாலி எடுத்து கொடுங்கன்னு சந்திரா அவசரப்படுத்துறாங்க.
அக்கா
ஐயரும் மங்கள வாழ்த்து பாடி கெட்டி மேல சொல்லி மகேஷ் கையில தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. மகேஷும் தாலியை வாங்கினதும் அப்பாடா ரேவதி கழுத்துல கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தாலி எடுத்து ரேவதி கழுத்துல வைக்கிறாங்க.
ரேவதி
ரேவதிக்கு மனசுல ஒரே குழப்பமா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரோட முகமும் மாறிடுது.
எல்லா
ரேவதி என்ன நினைச்சிட்டு இருக்க? முகூர்த்த நேரம் போய்கிட்டே இருக்கு, நல்ல நேரம் போயிடுச்சுன்னா அப்புறம் திரும்ப வருமா? ஏன் நிறுத்த சொன்னேன்னு சந்திரா அதிகாரமா கேக்குறாங்க.
சித்தி
நீங்க சொன்னதுக்காக நானும் ஏதோ சம்மதிச்சேன், ஆனாலும் அம்மா இல்லாம நான் தாலியை கட்டிக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா இப்ப வந்துருவாங்க ரேவதி, நான் ஃபோன் பண்ணினேன், அம்மா முகூர்த்தம் நடக்கட்டும்னு சொல்லிட்டாங்க, இப்ப வந்துருவாங்க, நீ பேசாம அமைதியா உட்காருங்கிறாங்க.
இல்ல
சித்தி எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிடுறாங்க ரேவதி. இல்லம்மா இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் இருக்கு, நல்ல நேரம் போயிட்டுதுன்னா அப்புறம் நல்ல முகூர்த்தம் இல்லைங்கிறாங்க ஐயர்.
பரவாயில்ல
எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி அம்மா முன்னாடி தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு ரேவதி பிடிவாதமா இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சிவனாண்டியும் சந்திராவும் ஐயோ என்னது ரேவதி இவ்வளவு பிடிவாதமா இருக்காளே, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, அந்த டிரைவரோ இல்ல சாமுண்டீஸ்வரியோ வந்துட்டாங்கன்னா காரியமே கெட்டுதுன்னு பதட்டத்தோட இருக்காங்க.
இங்க
பரமேஸ்வரி பாட்டி ஒரு பக்கம் என்னாச்சு சாமுண்டீஸ்வரியும் போனவளை காணோம், இந்தையும் எங்க போனானே தெரியலையே, ஐயோ அப்பா முருகா சீக்கிரமா எப்படியாவது என் பேரனை கொண்டு வந்து சேர்த்தப்பான்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க பரமேஸ்வரி பாட்டி.
கார்த்தி
ஐயரு ரேவதி கிட்ட சொல்றாங்க, இந்த நிமிஷத்தை விட்டுட்டோம்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு நல்ல முகூர்த்தம் கிடையாதுன்னு சொல்றாங்க. ரேவதி நல்ல நேரத்துக்காக இன்னும் ஒரு வாரத்துக்கு காத்திருக்கணுமா? அம்மா வந்தாங்கனாலும் முகூர்த்த நேரத்தை ஏன் தவற விட்டீங்கன்னு தான் கேட்க போறாங்க. பேசாம தாலியை கட்டிக்கோன்னு சொல்றாங்க சந்திரா. நான் தான் உன் அம்மா ஸ்தானத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்ல, அக்காவுக்கு தெரியாம நான் ஏதாவது செய்வேனா, இல்ல எனக்கு தெரியாம தான் அக்கா செய்வாங்களா, உனக்கு தெரியாதா? நான் தான் அக்கா இடத்துல இருந்து சரின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ ஏன் இன்னும் தயங்குறேன்னு கேக்குறாங்க சந்திரா. அப்படி இப்படியும் பேசி எப்படியோ ரேவதியோட மனசை மாத்திடுறாங்க சந்திரா. ரேவதியோட மனசு மாறினதும் மகேஷ் கிட்ட மாயா ஓடி காதுக்குள்ள குசு குசுன்னு சொல்றாங்க, டேய் மகேஷ் சீக்கிரமா ரேவதியோட மனசு மாறதுக்குள்ளேயோ இல்ல அந்த சாமுண்டீஸ்வரியோ அந்த டிரைவர் பையனோ யாராவது வரதுக்குள்ளேயே சீக்கிரம் தாலியை கட்டுடா, இந்த நிமிஷத்தை தவற விட்டுட்டே அப்புறம் உனக்கு எப்பவும் கல்யாணம் நடக்காது, ஒழுங்கா உஷாரா இரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க மாயா. மகேஷ் தாலி எடுத்து அவசரமா ரேவதி கழுத்துல கட்ட போகும்போது டேய் நிறுத்துடா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு வந்து நிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
பரமேஸ்வரி
பரமேஸ்வரி பாட்டி பார்த்துட்டு அப்பாடா எப்படியோ சாமுண்டீஸ்வரி வந்துட்டா, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான்னு நினைக்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரிக்கு பின்னாடியே கார்த்தியும் நர்ஸும் வந்துடுறாங்க.
அம்மா
இவ்வளவு நேரம் எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க ரேவதி. ரேவதி அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், இந்த மகேஷ் மாயாவை பத்தினா அயோக்கியத்தனத்தையெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ, இந்த மகேஷ் அவ்வளவு ஒன்றும் நல்லவன் கிடையாது, கேடு கட்டுவேன் என்னையும் உன்னையும் நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திருக்கான், உடந்தையா இந்த மாயாவும் நம்ம சொத்து காசுப்பட்டு உள்ள நுழைஞ்சிருக்காங்க, ரெண்டு பேர்த்தையும் நம்ம சும்மாவே விடக்கூடாது, இந்த உண்மையெல்லாம் நேரடியா சொல்றதுக்காகத்தான் நான் நர்ஸு கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க கார்த்தி.
இதுக்கு இவங்க அப்பதான்
டாக்டர் மல்லிகாவும் வராங்க. ஆமா கார்த்தி, நீ எவ்வளவோ என்கிட்ட சொல்ல சொல்லி சொன்ன, சாமுண்டீஸ்வரி தான் இதை பத்தி நீ எதுவும் பேச வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்கிறாங்க மல்லிகா.
ரேவதி
ரேவதிக்கு வந்த கோபத்துக்கு மகேஷ பலார் பலார்னு அரைறாங்க.
அயோக்கிய
ராஸ்கல் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டியடா அப்படின்னு அழுதுகிட்டே அடிக்கிறாங்க ரேவதி.
ரேவதி
நீ எதுக்காக அழுகுற? அவன் நம்ப வச்சு ஏமாத்துனதுக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்.
ஏன்
கையில இப்ப துப்பாக்கி மட்டும் இருந்தா ரெண்டு பணம் இந்த இடத்துக்கு விழுந்திருக்கும். என் பொண்ணுக்கு நல்ல காரியம் நடக்கணுங்கிறக்காக இவனை நான் இப்ப விட்டு வைக்கிறேன், இவனை இப்ப நான் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
ரேவதி அழுதுகிட்டே மாலையை கழட்டுறாங்க. ரேவதி நீ மாலையை கழட்டாத, நான் எப்பவே முடிவு பண்ணிட்டேன், உனக்கு மாப்பிள்ளை இதோ நம்ம டிரைவர் ராஜா தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இதை
கேட்டதும் அமைதியா நிக்கிறாங்க ரேவதி. இந்த பக்கமா பரமேஸ்வரி பாட்டி, மயில் வாகனம், அருண், ஆனந்த் இவங்க எல்லாரும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. ராஜராஜனுக்கு அளவில்லாத சந்தோஷம். அப்பாடா எப்படியோ என் தங்கச்சியோட பையனே எனக்கு மாப்பிள்ளையா வரப்போறான். சாமுண்டீஸ்வரியே ஒத்துக்கிட்டா. நல்லபடியா இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சா போதும்னு நினைக்கிறாங்க ராஜராஜன். ரேவதி, நான் இந்த முடிவு இன்னைக்கு நேத்து எடுத்த முடிவு கிடையாது. நான் எப்பவே முடிவு பண்ணிட்டேன். மகேஷை பத்தின உண்மை தெரிஞ்சதும் அவனை விரட்டி விடுறதுக்கு சமயம் சந்தர்ப்பம் எதிர்பார்த்துட்டு அதனாலதான் மல்லிகா கிட்டையும் நீ இந்த உண்மையை பத்தி எங்கேயும் சொல்ல வேண்டாம்னு நான் சொல்லி வச்சேன்.
இருந்த இருந்த
கார்த்தி தான் உனக்கேத்த மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதிக்கும் கார்த்தி மேல நல்ல அபிப்பிராயம் இருந்ததுனால சரின்னு சம்மதிக்கிறாங்க. ராஜா, என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கறாங்க. ஐயோ மேடம், எனக்கு அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. இப்படி திடீர்னு பொசுக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, இது சரியா இருக்காதுங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி,
இதுல எனக்கு சம்மதம் தான், என் கழுத்துல தாலியை கட்டுங்கன்னு ரேவதியே தாலியை எடுத்து கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் என் கழுத்துல தாலியை கட்டுங்க, நாங்க யாரும் வற்புறுத்தலைங்கிறாங்க ரேவதி. ரேவதி, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவு பாடுபட்டேனே தவிர கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாதுங்கிறாங்க.
இன்னொரு
என்ன ராஜா சொல்றேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா மேடம், ஏற்கனவே கல்யாணம் ஆனவ என் ஒய்ஃப் தவறிட்டாங்க.
நான் ஏற்
அவங்களுக்கு அப்புறம் என் மனசுல யாருக்கும் இடம் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. தவறி போன மனைவிக்காகவா கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க?
இவ்வளவு
சின்ன வயசுல இறந்து போன மனைவிக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றியே, உன்னோட பெருந்தன்மை யாருக்குப்பா வரும்?
நாங்கள்
தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை எங்க ரேவதிக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் சொல்றேன், என் பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து நீயும் சந்தோஷமா வாழுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதியும் கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க, ஆமா இவ்வளவு நாளா உங்க பேர்ல நல்ல அபிப்பிராயம் தான் இருந்துச்சு, இப்ப உங்க பேர்ல அதிக நம்பிக்கை கூடுது. உங்களை மாதிரி ஒரு நல்லவனை பாக்குறது ரொம்ப அரிது ராஜா.
கல்யாணம்
கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா உங்களை மாதிரி ஒரு நல்லவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இல்லைன்னா
எனக்கு இனிமே கல்யாணமே வேண்டாங்கிறாங்க ரேவதி.
ரேவதி
ரேவதி தாலி எடுத்து கார்த்தி கையில கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் பரபரப்பா இருக்கிறாங்க. அச்சோ, கார்த்தி ஏன் இப்படி தாமதம் பண்ணிட்டு இருக்கான், நல்ல நேரம் முடிஞ்சிடும் போல இருக்குதே, பட்டு பட்டுன்னு தாலியை வாங்கி கழுத்துல கட்ட வேண்டியதானே.
சட் சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி சம்மதத்தோட என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்க போற நேரத்துல இந்த கார்த்தி தான் முட்டுக்கட்டை போட்டுட்டு நிக்கிறானே, இவனை என்னதான் சொல்லி சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க பாட்டி.
ச சாமி
சாமியே வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டாராமே, அந்த கதையை அவள இந்த கார்த்தி பண்ணிட்டு இருக்கான்.
சட்
பட்டு பொட்டுன்னு ரேவதி கையில இருக்கிற தாலியை வாங்கி கழுத்துல கட்ட வேண்டியதானே. கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும், ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி இருக்கும். கார்த்தி ஏன் தான் இப்படி யோசிச்சுட்டே இருக்கானோ அப்படின்னு அருண், ஆனந்த், மயில் வாகனம் இவங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க.
பாட்டி
மேடைக்கு வந்து கார்த்திகிட்ட கெஞ்சாத குறைய கெஞ்சுறாங்க. எப்பா என் பேத்திக்கு வாழ்க்கை கொடுக்கணும், செய்து மறுக்காதப்பா.
நீதான்ப்பா தயவு அப்
அப்பவும் பாட்டி சாமுண்டீஸ்வரி கிட்ட டிமிக்கி விடுறாங்க. இதை பாரு சாமுண்டீஸ்வரி, இப்ப சொன்னீங்கன்னா கூட என் பேரனை போன் அடிச்சு வர வச்சிடுறேன். இந்த பையன் என்னமோ நெய்ய நசுக்குன்னு நலுங்கு பார்த்துட்டு இருக்கானே, வந்தானா உடனே என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டிடுவா, நீ என்ன சொல்றேங்கிறாங்க.
என் பேரை
சாமுண்டீஸ்வரிக்கு அப்படியே கோபம் பொங்கிக்கிட்டு வருது. டிரைவர், இப்ப நான் சொல்றேன் நீ கேட்கறியா இல்லையா? உன் மேல நான் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறது உண்மையா இருந்தா, நீ என் குடும்பத்து மேல அக்கறை இருக்கிறது உண்மையா இருந்தா, பொண்ணு கழுத்துல நீ தாலியை கட்டுறியா இல்லையான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
என் பாட்டி.
கார்த்தியை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி பிடிவாதமா கேட்டதுனால மறுக்க முடியாம சரின்னு சொல்லி தாலியை வாங்கி ரேவதி கழுத்துல கட்டுறாங்க.
சாமுண்டி.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.